தனுஷுக்கு என் மீது தனிப்பட்ட வெறுப்பு, தனுஷின் பழிவாங்கும் நடவடிக்கையால் பாதிக்கப்பட்டுள்ளோம். எங்களது திருமண ஆவண படத்தில் பாடலை பயன்படுத்த விடாமல் தனுஷ் முட்டுக்கட்டை போட்டுள்ளார் என கடுமையான குற்றச்சாட்டுகளை பகிரங்கமாக முன்வைத்து ஓபன் லெட்டர் ஒன்றை எழுதியுள்ளார் நயன்தாரா. இந்த பரபரப்பு அடங்கும் முன்னரே சிவகார்த்திகேயனும் இப்படி ஒரு போர்க்குரலுடன் களமிறங்குவார் என்ற செய்தி ரசிகர்கள் மத்தியில் சூடேற்றியுள்ளது. லேடி சூப்பர் ஸ்டார் என கொண்டாடப்படும் நடிகை நயன்தாரா இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். vijaysethupathi நடிப்பில் வெளியான nanumrowdythan திரைப்படத்தின் மூலம் நயன்தாராவிற்கும் அப்படத்தின் இயக்குனர் விக்னேஷ் சிவனுக்கும் அறிமுகம் ஏற்பட்டது. அது காதலாக மாற கடந்த 2022ஆம் ஆண்டு இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். பெரும் ட்ரெண்டான இந்த திருமணம் தொடர்பான ஆவணப்படம் எப்போது வெளியாகும் என ரசிகர்கள் காத்திருந்து வருகின்றனர். 2 ஆண்டுகள் ஆகியும் நயன்தாரா vigneshshivan திருமண வீடியோ வெளியிடப்படாமல் இருந்து வந்த நிலையில் தாமதத்திற்கான காரணம் தெரிய வந்துள்ளது. nanumrowdythan படத்தின் பாடலை தங்களது வீடியோவில் பயன்படுத்த தயாரிப்பாளர் தனுஷிடம் அனுமதி கோரி இருந்த நிலையில் அவர் தாமதித்து வந்ததன் காரணமாகவே இதுவரை வெளியாகவில்லை என தெரிகிறது. இது குறித்து ஓபன் லெட்டர் ஒன்றை எழுதியுள்ள நயன்தாரா தனுஷை கிழித்து தொங்கவிட்டுள்ளார். அந்த கடிதத்தில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, சினிமா பின்புலம் எதுவும் இல்லாமல் தனி ஒரு பெண்ணாக சவால்கள் நிறைந்த திரைத்துறைக்கு வந்து கடின உழைப்பாலும் நேர்மையான அர்ப்பணிப்பாலும் இன்றைய நிலையை அடைந்திருக்கிறேன். நேர்மையான எனது பயணத்தை என் மீது அன்பு செலுத்தும் எனது ரசிகர்களும் திரைத்துறையினரும் நன்றாகவே அறிவார்கள். உங்களது தொடர்ச்சியான பழிவாங்கும் நடவடிக்கைகளால் நானும் எனது கணவரும் மட்டுமின்றி ஆவணப்பட பணிகளில் அர்ப்பணிப்போடு பங்காற்றிய ஒவ்வொருவரும் வெகுவாக பாதிப்படைந்திருக்கிறோம். நெட்ஃபிளிக்ஸில் வெளியாக இருக்கும் nayanthara beyond the fairy tale ஆவணப்படத்தில் nanumrowdythan படத்தின் காட்சிகளையும் பாடல்களையும் புகைப்படங்களையும் பயன்படுத்தும் வகையில் உங்களிடமிருந்து தடையில்லா சான்றிதழ் பெறுவதற்காக 2 வருடங்களாக காத்திருந்தோம். எங்கள் எல்லா போராட்டங்களும் பலனளிக்காத நிலையில் அந்த முடிவையே கைவிட்டு ஆவணப்படத்தில் திருத்தங்கள் செய்தோம். nanumrowdythan திரைப்படத்தின் பாடல்கள் இன்றளவும் ரசிகர்களால் கொண்டாடப்படுவதற்கு முக்கியமான காரணம் இதயத்திலிருந்து எழுதப்பட்ட அதன் வரிகள். ஆனால் அந்த வரிகளை கூட ஆவணப்படத்தில் பயன்படுத்தக்கூடாது என்பது எந்த அளவிற்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் என்பது உங்களை தவிர மற்ற அனைவருக்கும் புரியும். தடையில்லா சான்றிதழ் மறுக்கப்பட்டது வியாபார ரீதியினாலோ அல்லது சட்ட ரீதியினாலோ இருந்தால் நிச்சயமாக அதனை ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஆனால் முழுக்க முழுக்க என் மீதான தனிப்பட்ட வெறுப்பால் மட்டுமேயான உங்களது இந்த நடவடிக்கைகளை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சமீபத்தில் வெளியான ட்ரைலரில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் 3 வினாடி வீடியோவிற்கு எதிராக லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டு இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அதிலும் தனிப்பட்ட முறையில் எடுக்கப்பட்ட ஏற்கனவே இணையதளங்களில் பகிரப்பட்ட ஒரு காட்சிக்கு 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்கப்பட்டிருப்பது மிகவும் வினோதமாக இருக்கிறது. கீழ்த்தரமான இந்த செயல் ஒரு மனிதராக நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. மேடைகளில் உங்கள் அப்பாவி ரசிகர்கள் முன் பேசுவதைப் போல் 1% கூட உங்களால் நடந்து கொள்ள முடியாது என்பதை நானும் எனது கணவரும் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். இது மட்டுமில்லாமல் தனது முந்தைய படங்களின் தயாரிப்பாளர்களிடம் இதுபோன்ற கோரிக்கை வைத்த போது அவர்கள் யாரும் மறுக்கவில்லை என்பதையும் கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அநாகரிகமான அந்த செயல்களை செய்வது உங்களை போன்ற பிரபலமான நடிகரே ஆனாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என கூறியுள்ளார். மகிழ்வித்து மகிழ் என்பதே உண்மையான மகிழ்ச்சி. கொண்டாட்டங்கள் நிறைந்த வாழ்வை எவையோரும் புன்னகையோடு கடக்க வேண்டும் என்பதையே எனது குறிக்கோளாக கொண்டிருக்கிறேன். அதனை அடிப்படையாக கொண்டே Nayanthara beyond the fairy tale ஆவணப்படமும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனை ஒருமுறை பார்த்தால் உங்கள் எண்ணங்களும் நேர்மறையாக மாறும். எல்லா மேடைகளிலும் நீங்கள் சொல்லும் ஸ்ப்ரெட் லவ் என்பதை வெறும் வார்த்தைகளாய் மட்டுமின்றி வாழ்க்கையிலும் கடைபிடிக்க வேண்டும் என இனி நானும் கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன் என பளீரென அடித்துள்ளார். இந்த நிலையில் நயன்தாராவை போலவே சிவகார்த்திகேயனும் தனுஷால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்ற தகவல் பரவி வருகிறது. கொட்டுக்காளி அறிமுக விழா முதற்கொண்டு பல இடங்களில் என்ன வாழ விட மாட்டேங்கிறாங்க, முன்னேற விட மாட்டேங்கிறாங்க என பலமுறை பல மேடைகளில் வெளிப்படையாகவே தெரிவித்திருப்பார் அவர். முன்னேற விடாத அந்த நபர் தனுஷ் தான் என விரைவில் வெட்ட வெளிச்சமாக சொல்வார் என சினிமா வட்டாரங்கள் சொல்கின்றன. தனுஷ் மேட்டரை நயன்தாரா ஓபனாக போட்டு உடைத்த பின் சிவகார்த்திகேயனும் மேலும் பலரும் இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைப்பர் என எதிர்பார்க்கப்படுகிறது.